வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பில்டிங் ஓனர் வந்து கடையை காலி பண்ணுங்கன்னு சொல்ல பாக்யா ரொம்பவே அதிர்ந்து போய், என்னங்க சார் சொல்றீங்க, நாங்க ஏன் காலி பண்ணணும்னு கேக்குறாங்க. நீங்க ஹோட்டல் ஆரம்பிச்சதுல இருந்து தினம் ஒரு பிரச்சனை தாமா அப்படின்னு அவர் சொல்ல, அண்ணே நாங்க எதுவும் பிரச்சனை பண்ணலையே அப்படின்னு செல்வி சொல்ல, நீங்க பண்ணல, ஆனா யாரு பிரச்சனை பண்ணாலும் நஷ்டம் எனக்கு தானே அப்படின்னு அவரு சொல்ல, நான் இந்த ஹோட்டலை நம்பி தான் இருக்கேங்க சார், டக்குன்னு காலி பண்ண சொன்னா நான் எங்கங்க சார் போறது சார், இந்த இடத்த நம்பி தான் எங்க பொழப்பே இருக்குங்க சார் அப்படின்னு பாக்யா பதட்டமா சொல்ல, அம்மா காலி பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டே டேபிள்ல இருக்க நோட்டெல்லாம் எடுக்கிறாரு. அண்ணே சொன்னா கேளுண்ணே, இந்த ஒரு மாசத்துல அம்பட்டு பிரச்சனையை அனுபவிச்சிட்டோம், இதுக்கு மேல எங்களால கஷ்டத்தை தாங்க முடியாதுன்னு செல்வி வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, சார் சார்னு பின்னாடி நின்று கூப்பிட்டுட்டு இருக்காங்க பாக்யா. ஏம்மா காலி பண்ணுங்கம்மா, வெளியில வாங்கம்மா அப்படின்னு கையில பூட்டை வச்சுட்டு வெளியே வந்து நிக்கிறாரு பில்டிங் ஓனர். சார் சார்னு பாக்யா கூப்பிட்டு வர, அண்ணே அண்ணே சொன்னா கேளுண்ணே அப்படின்னு செல்வியும் பின்னாடி வர, சார் சொன்னா கேளுங்க சார், சார் புரிஞ்சுக்கோங்க சார், சார் எங்க நிலைமைய புரிஞ்சுக்கோங்க சார், ப்ளீஸ் சார், தப்பு பண்ணது கவுன்சிலர், அதுக்காக எங்களை தண்டிக்கிறது நியாயமே இல்லைங்க சார், ப்ளீஸ், அவ்வளவு தடங்களை தாண்டியும் நாங்கள் இந்த பிஸ்னஸை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா காலி பண்ணி தாம்மா ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஷட்டரை இழுத்து பூட்டிக்கிட்டு இருக்காரு. சார் பூட்டாதீங்க சார், சார் ப்ளீஸ் சார், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறோங்க சார், சார் ஏங்க சார் பூட்டுறீங்க, வேண்டாங்க சார், சார் ப்ளீஸ் அப்படின்னு பாக்யாவும் செல்வியும் மாறி மாறி கெஞ்சிட்டு இருக்காங்க. கிளம்புங்கம்மா, எப்போ வந்து பொருள் எடுத்துட்டு போறீங்கன்னு சொல்லுங்க, அப்போ வந்து சாவியை தர்றேன் அப்படின்னு அவர் சொல்ல, சார் கொஞ்சம் யோசிங்க சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு பாக்யா கும்பிட்டுட்டு நிக்க, ஏமா அட்வான்ஸை நான் அப்படியே திருப்பி கொடுத்துட்றேன், நீங்க கிளம்புங்கம்மாங்கிறார் அவரு. சார் அப்படி சொல்லாதீங்க சார், சார் கொஞ்சம் யோசிங்க சார்னு பாக்யா ரொம்ப பதட்டமா கெஞ்சுறாங்க. அதெல்லாம் முடியாதுமா அப்படின்னு பாக்யா கெஞ்ச கெஞ்ச அவர் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காரு. பாக்யா வேகமா அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. என்னக்கா அப்படின்னு ரொம்ப வருத்தத்துல நிக்கிறாங்க செல்வி. வீட்டுக்கு வர்ற பாக்யா ஈஸ்வரியோட ரூம் கதவை திறந்துட்டு உள்ளர பாக்குறாங்க. அவங்க படுத்திருக்காங்க. ஒரு நிமிஷம் அவங்கள பாக்குறவங்க மெதுவா பக்கத்துல வந்து நெத்தியில கை வச்சு பார்த்துட்டு அத்தை அத்தை அப்படின்னு கூப்பிட, ம் அப்படின்னு கண்ணை முழிச்சு பார்த்துட்டு பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி எழுந்து உட்கார்றாங்க. அத்தை நீங்க படுத்துக்கோங்க படுத்துக்கோங்கன்னு பாக்யா சொல்ல, இல்ல பரவாயில்ல உட்காரு அப்படின்னு ஈஸ்வரி நகர்ந்து இடம் கொடுக்க பாக்யா உட்கார்றாங்க. ஆமா நீ எப்ப வந்தேன்னு ஈஸ்வரி கேட்க, இப்பதான் அத்தை வந்தேங்கிறாங்க பாக்யா. நீ இந்நேரத்துக்கு ஹோட்டலை விட்டு வரமாட்டியே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஹோட்டல் இன்னைக்கு திறக்கல அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏன்னு கேக்குறாங்க ஈஸ்வரி.
லைட்டா சிரிச்சுட்டு கடையில கொஞ்சம் வேலை பாக்கி இருக்கு, அதை முடிச்சிட்டு நாளைக்கு திறக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல ஒரு பார்வை பாக்குற ஈஸ்வரி, நான் தூங்கிட்டு இருந்தேன்ல, அப்ப உன் மாமா என் கனவுல வந்தாரு, அவரை பார்த்ததுமே எனக்கு அழுக வந்துருச்சு. நான் இங்க நடந்ததெல்லாம் சொன்னேன், ஹோட்டலை பத்தியும் சொன்னேன். அப்ப ஏன் ஹோட்டல் நடத்தணும், அதை மூட சொல்லுன்னு சொன்னாரு. ஏன் பாக்யா, உன் மாமா சொன்னா நீ கேப்ப இல்ல அப்படின்னு பாக்யாவுக்கு செத்து போனவரை வச்சு வலை வீசிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. மாமா கண்டிப்பா அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, இல்ல பாக்யா அவரு சொன்னாரு அப்படின்னு ஈஸ்வரி தவிப்பா சொல்ல, மத்த யாருக்குமே என்ன புரியலன்னா கூட பரவாயில்ல, ஆனா உங்களுக்கும் புரியாம இருக்கே அத்த, அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, புரிஞ்சுக்காமலாம் ஒண்ணும் இல்ல பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல வர, நான் முடிச்சிடுறேன் அத்த, மாமா இருந்த வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டிவா இருந்தாரு, அவர் போனதுக்கு அப்புறம் நீங்க இருந்தீங்க, சமையல் போட்டிக்கு கூட நீங்க என் கூட வந்து நின்னீங்க, நீங்க எல்லாரும் என் கூட இருக்கிறது தான் எனக்கு பெரிய பலமே அத்த, தயவு செஞ்சு என் கூட நில்லுங்களேன், முடியலைன்னாலும் பரவாயில்ல நான் புரிஞ்சுக்கிறேன், ஆனா எனக்கு எதிரா மட்டும் நிக்காதீங்க ப்ளீஸ். சரி நீங்க ரெஸ்ட் எடுங்க, ஏதாச்சும் வேணும்னா கூப்பிடுங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, தன்னோட பருப்பு எதுவுமே வேகல, ஆப்போசிட்டா இவளே நமக்கு ஆப்பு வச்சுட்டு போறாளேன்னு நினைக்கிற ஈஸ்வரி சரின்னு தலையாட்டிட்டு பேசாம உட்கார்ந்துருக்காங்க. சுதாகர் வீட்டுல எல்லாரும் டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாம்பார் தொட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சந்திரிகா சுதாகர் கிட்ட சொல்லிட்டு இருக்க, செழியன் விஷயம் என்னாச்சு, உங்க அப்பா கிட்ட பேசலான்னு பார்த்தேன், அவரு கொஞ்சம் டென்ஷனா இருப்பாருன்னு நினைச்சுதான் விட்டுட்டேன், செழியன் வெளியே வர்றதுக்கு ஏதாவது சான்சஸ் இருக்கா அப்படின்னு கோமாவுல இருக்க சுதாகர் கேட்க, அண்ணே நேத்தே வெளியே வந்துருச்சு அப்படின்னு இனியா சொல்ல எ செம்ம அதிர்ச்சி ஆகுறாரு சுதாகர். அதே மாதிரிதான் அவர் ஒய்ஃபும் அவங்க பையனும் சமாளிச்சுக்கிற சுதாகர், ஓ வந்துட்டாரா, நைஸ் வெரி நைஸ், எப்படி அப்படின்னு சுதாகர் கேக்குறாரு. அம்மா மினிஸ்டர் வரைக்கும் பேசி அண்ணனை வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு இனியா சொல்ல திகைச்சு போய் பாக்குறாங்க நிதிஷும் அவங்க அப்பாவும். உங்க அம்மாவுக்கு மினிஸ்டர் வரலும் கான்டாக்ட் இருக்கா அப்படின்னு சந்திரிகா கேட்க, நேத்து வரைக்கும் இல்ல ஆண்டி, ஆனா ஒரு தேவைன்னு வரும்போது கான்டாக்டை உருவாக்க அம்மாவால முடியும் அப்படின்னு இனியா சொல்ல ஓரக்கண்ணால ஹஸ்பண்ட பாக்குறாங்க சந்திரிகா. அது சரி, ஹோட்டல் விஷயத்துல உங்க அம்மா என்ன முடிவு பண்ணிருக்காங்க அப்படின்னு சுதாகர் கேட்க, நீங்க என்ன கேக்குறீங்கன்னு புரியலங்கிறாங்க இனியா. ஹோட்டலை உங்க அம்மா தொடர்ந்து நடத்த போறாங்களான்னு அப்பா கேக்குறாரு அப்படின்னு நிதிஷ் பல்ல கடிச்சிட்டு கேட்க, ஆமா அம்மா நாளைக்கே ஹோட்டலை ஓபன் பண்ணுவாங்க அப்படின்னு இனியா சொல்ல மனசுக்குள்ளேயே டென்ஷன் ஆகுற சுதாகர், அதான் ஒரு பிரச்சனை நடந்துச்சுல்ல, அதுக்கப்புறமா அந்த ஹோட்டலை நடத்தணுமா என்ன அப்படின்னு அவர் கேட்க, பிரச்சனை தான் முடிஞ்சிருச்சே அப்படின்னு இனியா சொல்றாங்க. நடந்தது தேவையில்லாத இஷ்யூ, ஊர் முழுக்க அது தெரிஞ்சு எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, நான் கஷ்டப்பட்டு ஒரு பேரை கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன், உங்க அம்மாவால அதை நான் இழக்க முடியாது. நீ அவங்க கிட்ட சொல்லி அந்த ஹோட்டலை க்ளோஸ் பண்ண சொல்லு அப்படின்னு சுதாகர் வான் பண்ற மாதிரி சொல்ல இனியா அதிர்ச்சியா பாக்குறாங்க. சமாளிச்சுக்கிட்டு அது அம்மாவோட கனவு அங்கிள், அதை எப்படி என்னால க்ளோஸ் பண்ண சொல்ல முடியும் அப்படின்னு இனியா கேட்க, எல்லாரோட நல்லதுக்காகவும் தான் சொல்றேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல, இட்லி தோசை வித்து ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் சம்பாதிக்கிறது தான் உன் அம்மாவோட கனவான சந்திரிகாவும் கேட்க, என்னடா இவங்களும் இப்படி பேசுறாங்கன்னு இனியா பாக்குறாங்க. நீ சொல்றது ரொம்ப சிரிப்பா இருக்கு இனியான்னு சந்திரிகா சொல்ல, பெரிய ரெஸ்டாரண்ட் நடத்தி நிறைய லாபம் சம்பாரிச்சிட்டு இருந்தவங்க தான் எங்க அம்மா, ஆனா இப்போ உங்க அப்படின்னு பேசுற இனியா சுதாகரோட பார்வையில அப்படியே நிறுத்திக்கிறாங்க. நிதிஷும் அவங்கள முறைக்கிறாங்க. சொல்லுமா, ஏதோ சொல்ல வந்தியே அப்படின்னு சுதாகர் கேட்க, இல்ல ஒன்னும் இல்ல அங்கிள் அப்படின்னு இனியா தலையாட்ட, பரவாயில்ல சொல்லுமாங்கிறாரு சுதாகர். நாங்க அதை கெடுத்துட்டோன்னு தானே சொல்ல வந்த அப்படின்னு சந்திரிகா கேட்க, இனியா கொஞ்சம் கூட தயங்காம, ஆமா அங்கிள் அம்மா கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டை வாங்கினதுனால தானே இப்ப அம்மா சின்ன ஹோட்டல் ஒன்று ஓபன் பண்ண வேண்டியதா போச்சு, எல்லாத்துக்கும் காரணம் அங்கிள் தானே, பண்றதையும் பண்ணிட்டு இருக்கிற ஹோட்டலையும் மூட சொன்னா எப்படி அப்படின்னு இனியா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட, சுதாகருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. லைட்டா மகனுக்கு தொண்டை கணிச்சு சிக்னல் கொடுக்க, இனியா உங்ககிட்ட தனியா பேசணும் வான்னு கூப்பிடுறாரு நிதிஷ். வான்னு சொல்றேன்லன்னு சொல்லிட்டு அவர் வேகமா எழுந்து போக இனியாவும் பின்னாடியே போறாங்க. கொஞ்ச தூரம் தள்ளி வந்த நிதிஷ், என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ? எங்க அப்பாவை நானே எதிர்த்து பேசுனது கிடையாது, நீ எதிர்த்து பேசுறியான்னு கேக்குறாரு. அங்கிள் பேசுனதுக்கு நான் பதில் தான் சொன்னேன் அப்படின்னு இனியா சொல்ல, அப்பா என்ன வேணாலும் சொல்லுவாரு, அப்பா சொல்றதுக்கு சரிங்கிறத தவிர நீ வேற எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு நிதிஷ் சொல்ல, அம்மாவோட ஹோட்டலை அவங்க எப்படிங்க மூட சொல்ல முடியும் அப்படின்னு இனியா கேட்க, மூச்சை இழுத்து புடிச்சிட்டு கஷ்டப்பட்டு கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்பா சொன்னா செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு நிதிஷ் சொல்ல, நீங்களே இப்படி பேசினா எப்ப அப்படின்னு இனியா பேசிட்டு இருக்கும்போதே, ஏய் அப்பா சொல்றதை தான் நாங்களும் கேட்போம், நீயும் கேட்கணும், எல்லாரும் கேட்கணும், அப்பா கிட்ட எதிர்த்து பேசுறதெல்லாம் இதுதான் கடைசியா இருக்கணும், இன்னொரு தடவை ஏதாவது பேசுன நல்லா இருக்காது அப்படின்னு நிதிஷ் மிரட்டிட்டு போக இனியா அமைதியா அங்கேயே நிக்கிறாங்க. நிதிஷ் மறுபடியும் சாப்பிட ஆரம்பிக்க கிண்டலும் நக்கலுமா ஒரு பார்வை பாக்குறாரு சுதாகர். மறுநாள் பொழுது விடியுது. காலையில காஃபிக்கு கோபி பாக்யா வீட்டுக்கு வந்திருக்காரு. அம்மா கூட உட்கார்ந்துருக்காரு. அவங்க கூட பாக்யா நின்னுட்டு இருக்காங்க. மேடம் உள்ளர வரலாங்களா அப்படின்ற சத்தம் கேட்டு பாக்யா வெளியே பார்க்க அங்க பெருமாள் வாங்க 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 அப்படின்னு சொல்ல அவரு உள்ளர வர்றாரு. வர வர பாக்யாவுக்கு கோபிக்கு ஈஸ்வரிக்கு எல்லாருக்கும் வணக்கம் சொல்ல, அத்தை இவர்தான் மினிஸ்டர் கிட்ட பேசுறதுக்கு உதவியா இருந்தவர், இவரோட உதவியால தான் செழியனை வெளியே கொண்டு வர முடிஞ்சது அப்படின்னு பாக்யா சொல்ல, கோபி எழுந்து நின்னு வணக்கம் உட்காருங்கன்னு சொல்றாரு. அப்படியா, ரொம்ப நன்றி, உட்காருங்க உட்காருங்கிறாங்க ஈஸ்வரியும். பரவாயில்லைங்க சார், பரவாயில்ல இருக்கட்டும்னு பெருமாள் சொல்ல, உட்காருங்க சார் அப்படின்னு பாக்யாவும் சொல்றாங்க.
இருக்கட்டும், நான் எதுக்காக இங்க வந்தேன்னா, மேடம் நீங்க செஞ்ச வேலைக்கு மினிஸ்டர் ஐயா கொஞ்சம் பணம் கொடுத்துருக்காரு, அதை கொடுக்க தான் வந்தேன் அப்படின்னு பெருமாள் பாக்கெட்டுக்குள்ள விரல விட, பணமா? நான் அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு பாக்யா சொல்ல, நீங்க பணம் எதிர்பார்க்கல, ஆனா உழைச்சவங்க வேர்வை காயறதுக்குள்ள அவங்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்துடணும்னு மினிஸ்டர் ஐயா அடிக்கடி சொல்லுவாரு. அதனால மறுக்காம தயவு செஞ்சு இந்த பணத்தை நீங்க வாங்கிக்கங்க அப்படிங்கிறவரு ஒரு கவர் எடுத்து இந்தாங்கம்மா வாங்கிக்கங்க அப்படின்னு நீட்ட ஈஸ்வரி சந்தோஷமா பாத்துட்டு இருக்க, இல்ல வேண்டாங்கிறாங்க பாக்யா. அதான் சொன்னேன்ல, மினிஸ்டர் தான் இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு, தயவு செஞ்சு இதை வாங்கிக்கங்க, வாங்கிக்கோங்கம்மா வாங்கிக்கங்க அப்படின்னு அந்த கவரை நீட்ட பாக்யா அதை வாங்கிக்கிட்டு தேங்க்யூங்கிறாங்க. உங்க சமையல் ரொம்ப பிரமாதமா இருந்துச்சுன்னு வந்தவங்க எல்லாம் மூக்கு மேல வரல வைக்கிறாங்க. அவ்வளவு ஏன், மினிஸ்டர் ஐயா கூட ரெண்டு மூணு தடவை சொல்லிக்கிட்டே இருந்தாரு அப்படின்னு பெருமாள் சொல்ல, ரொம்ப சந்தோஷங்க சாருங்கிறாங்க பாக்யா. அப்புறம் சமையலோட சேர்த்து அந்த கவுன்சிலருக்கும் சரியான ஆப்பு வச்சீங்க, அந்த வகையில ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு பெருமாள் சொல்ல, அவருக்கு பிரச்சனை கொடுக்கணுங்கிறதெல்லாம் என்னோட நோக்கம் கிடையாது, என் பையனை வெளியே கொண்டு வரணும்னு மட்டும்தான் நான் யோசிச்சேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஐயோ அது எனக்கு தெரியும் மேடம், ஆக்சுவலா ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க அப்படின்னு பல்லக்கடிச்சு யோசிக்கிற பெருமாள், ஆ குருவி உட்கார பனம்பழம் விழுந்த கதையா, நான் நினைச்சது நடந்துருச்சு. அப்புறம் மேடம் இனிமே கட்சி சார்பா எந்த விழா நடந்தாலும் நீங்க தான் சமைக்கணும், தயவு செஞ்சு முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு பெருமாள் சொல்ல, பாக்யா ரொம்பவே பெரிய சிரிப்போட சரிங்க சாருங்கிறாங்க. அப்புறம் நான் உத்தரவு வாங்கிட்டேங்களா அப்படின்னு அவர் கையை கூப்பி கேட்க பாக்யாவும் கையை கூப்புறாங்க. வரேங்கம்மா வரேங்க சார் அப்படிங்கிறவரு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. ஒரு வீட்டுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உட்கார்ந்து இருக்காங்க. ஏங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ள வந்துருவாருன்னு அந்த லேடி சொல்ல, வரட்டும் வரட்டும் அப்படின்னு அவர் காஃபி எடுத்து குடிச்சிட்டு இருக்காரு. அப்போ பாக்யாவும் செல்வியும் அங்க வர்றாங்க. சார் உள்ளர வரலாமா அப்படின்னு கேட்க திகைச்சு போய் பாக்குற பில்டிங் ஓனர் வாங்கம்மாங்கிறாரு. ம் போலாம் வான்னு செல்வியை கூட்டிட்டு உள்ளர வர்ற பாக்யா, வணக்கங்க சார், சாரிங்க சார், சொல்லாம கொல்லாம நான் வீடு வரைக்கும் தேடி வந்துட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, எதுக்குமா வந்தீங்க, ஹோட்டல் விஷயமா பேசவான்னு அவர் கேக்குறாரு. ஆ ஆமாங்க சார்னு பாக்யா சொல்ல, ஏமா நான் தான் என் முடிவை சொல்லிட்டேன்ல, கடை விஷயமா பேசிக்கிட்டு இனிமே என்னை பார்க்க வராதீங்க, கிளம்புங்க அப்படின்னு அவர் புடிவாதமா எழுந்து நின்னு சொல்ல, அக்கா வா அப்படின்னு கூப்பிடுறாங்க செல்வி. வேற வழி இல்லாம பாக்யாவும் செல்வியும் திரும்பி ஒரு எட்டை எடுத்து வச்சிட்டு இருக்க அவங்களுக்கு எதிரில இருந்து ஒருத்தர் வர்றாரு. வாங்க வாங்க மாப்பிள்ள அப்படின்னு ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷமா ரிசீவ் பண்றாங்க. அவர் எதுவுமே பேசாம கல்பனா கல்பனா வா வெளிய அப்படின்னு சத்தமா கூப்பிட, என்னங்க அப்படின்ற சவுண்ட் வருது. மாப்பிள்ள அப்படின்னு பில்டிங் ஓனர் சொல்லிட்டு இருக்க, என்ன இங்கே இருந்துடலான்னு முடிவா, உங்க அப்பா பணம் ஏற்பாடு பண்ணினாரா இல்லையா அப்படின்னு வந்த மாப்பிள்ள கேட்டுட்டு இருக்க, வாசப்படிக்கிட்ட போன பாக்யாவும் செல்வியும் இதை பார்த்துட்டு இருக்காங்க.
என்னால திடுதிப்புன்னு ஏற்பாடு பண்ண முடியல மாப்பிள்ள அப்படின்னு பில்டிங் ஓனர் சொல்லிட்டு இருக்க, எனக்கு என் பணம் வேணும், கொடுக்கலன்னா உங்க பொண்ணு உங்க வீட்லயே தான் இருப்பா அப்படின்னு மாப்பிள்ள சொல்ல, கண்டிப்பா ரெண்டு வாரத்துல கொடுத்துட்றேன் மாப்பிள்ளங்கிறாரு பில்டிங் ஓனர். என்னால முடியாதுங்க, எவ்வளவுதான் உங்களுக்கு டைம் கொடுக்கறது, முடியாதுங்க, எனக்கு என் பணம் வேணும் அப்படின்னு மாப்பிள்ள கத்திக்கிட்டு இருக்க, பாக்யாவும் செல்வியும் உள்ளர வர்றாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு பாக்யா சொல்ல எல்லாரும் அவங்கள பாக்குறாங்க. என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு பாக்யா கேட்க அந்த பொண்ணு அழறாங்க. அம்மா நீங்க கிளம்புங்கம்மா, இது எங்க வீட்டு பிரச்சனைமா அப்படின்னு பில்டிங் ஓனர் சொல்லிட்டு இருக்க, இல்லைங்க சார்னு பாக்யா ஏதோ சொல்ல வர்றாங்க. இவருக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அவசரமா பணம் வேணும்னு கேட்டாரு. இவரும் அவரை நம்பி மாப்பிள்ளை கிட்ட இருந்து லட்சக்கணக்குல பணத்தை வாங்கி கொடுத்தாரு. இப்போ பணத்தை வாங்கினவர் எங்க போனாரு, என்ன ஆனாருன்னே தெரியல. அவரை கண்டுபிடிக்கவும் முடியல. மாப்பிள்ளை கிட்ட வாங்கின பணத்தை திரும்ப கொடுக்கவும் முடியல. பணத்தை கொடுத்தாதான் பொண்ணை கூட்டிட்டு போவேன்னு மாப்பிள்ளை சொல்றாரு. என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியலம்மா அப்படின்னு எல்லாத்தையும் ஒப்பிச்சுட்டு அந்தம்மா தலையை குனிஞ்சு அழுதுட்டு இருக்க, பில்டிங் ஓனர் தலையை குனிஞ்சு நிக்க அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்காங்க. நான் இந்த இடத்துல பேசலாமான்னு எனக்கு தெரியல. யாரோ பண்ணின தப்புக்கு இந்த பொண்ணு என்ன பண்ண முடியும்? இவளை நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாமேன்னு மாப்பிள்ளைய பார்த்து கேக்குறாங்க பாக்யா. ஒரு மாசமா அப்ப தரேன் இப்ப தரேன்னு இழுத்து அடிச்சிட்டு இருக்காருங்க, இன்னும் கொடுக்கல, நான் என்ன பண்ணுவேன், என்னை என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு மாப்பிள்ளை கேட்க, கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லலையே, கண்டிப்பா ரெண்டு வாரத்துல கொடுத்துறேன்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்யா கேட்க, அவர் கொடுக்கற வரைக்கும் அவ இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு மாப்பிள்ளை வேகமா சொல்ல, மாப்பிள்ளை அக்கம் பக்கத்துல எல்லாம் எல்லாரும் ஒரு மாதிரியா பேசுறாங்க மாப்பிள்ளை, தயவு செஞ்சு இவளை கூட்டிட்டு போங்க, நான் எப்படியாவது பணத்தை கொடுத்துடுறேன் அப்படின்னு பில்டிங் ஓனர் சொல்ல, முடியவே முடியாதுங்க, பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு சொல்லுங்க, நான் வந்து வாங்கிக்கிட்டு உங்க பொண்ணை கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாப்பிள்ள வேகமா வெளியே போயிட, மாப்பிள்ள மாப்பிள்ள அப்படின்னு பில்டிங் ஓனர் கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடி போக, நில்லுங்க அப்படிங்கிறாங்க பாக்யா. இவங்க உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும் அப்படின்னு பாக்யா கேட்க, ஏன் நீங்க கொடுக்க போறீங்களான்னு கேக்குறாரு மாப்பிள்ள. சொல்லுங்க எவ்வளவு கொடுக்கணும்னு அப்படின்னு பாக்யா கேட்க, அஞ்சு லட்சம் ரூபாங்கிறாரு மாப்பிள்ள. பாக்யா இங்கேயும் அங்கேயும் மாத்தி மாத்தி பாக்குறவங்க பையில கைய வைக்க போக, அக்கா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு செல்வி கேட்டுட்டு இருக்க, பேக்ல இருந்து பணத்தை எடுத்து, சார் இதுல ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கு, இதை கொடுத்துருங்க சார்னு பில்டிங் ஓனர் கிட்ட நீட்டுறாங்க பாக்யா. அவங்க ஒன்னும் புரியாம பாத்துட்டு இருக்க, ரெண்டு லட்சம் ரூபாயா, அஞ்சு லட்சம் ரூபாங்க அப்படின்னு மாப்பிள்ள சொல்ல, ஆமா அஞ்சு லட்சத்துல இப்போ ரெண்டு லட்சம் ரூபாய கொடுத்துருவாரு, மீதிய சொன்ன மாதிரி ரெண்டு வாரத்துல கொடுத்துருவாரு, இந்தாங்க சார் வாங்கிக்கோங்க அப்படின்னு பணத்தை பில்டிங் ஓனர் கிட்ட நீக்கிட்ட, நீங்க எதுக்குமா பணம் கொடுக்கணும்னு அவர் கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்னு அவர் சொல்ல, பரவாயில்ல வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஒய்ஃப ஒரு பார்வை பார்த்துட்டு அவங்க கண்ணை காட்ட வாங்கிக்கிறாரு பில்டிங் ஓனர். உடனே இந்தாங்க மாப்பிள்ள நீட்ட மாப்பிள்ள அதை வாங்கிக்கிறாரு. மீதி பணம் எப்ப வரும் அப்படின்னு கேட்க, கண்டிப்பா ரெண்டு வாரத்துல கொடுத்துடுறேன் மாப்பிள்ள அப்படின்னு அவர் சொல்ல, தலைய அடமான வச்சாவது மீதி பணத்தை கொடுத்துடுறோம் மாப்பிள்ள அப்படின்னு அந்த லேடியும் சொல்றாங்க. இவ்வளவு சொல்றதுனால கல்பனாவை கூட்டிட்டு போறேன், ரெண்டு வாரத்துல முழு பணமும் வரல, இவ இங்கேயே தான் இருப்பா அப்படிங்கிற மாப்பிள்ள போலாம் வான்னு ஒய்ஃபு கிட்ட கூப்பிடுறாரு. அவங்க அம்மா போமான்னு சொல்ல அந்த பொண்ணு உள்ளர போய் பேக் எடுத்துட்டு வந்து நிக்கிறாங்க. பத்திரம் சரியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, சரிமாங்கிறவங்க அப்பா நான் வரேன்ப்பான்னு சொல்ல, ம் சரி அப்படின்னு தலையாட்ட அந்த பொண்ணு கல்பனா பாக்யா முன்னாடி வந்துன்னு ரொம்ப thanks தேங்க்ஸ்மாங்கிறாங்க. பாக்யா பக்கத்துல வந்து அவங்க தோல்ல கையை வச்சு பத்திரம் போயிட்டு வாமான்னு சொல்ல தேங்க்ஸ்மா அப்படிங்கிற கல்பனா ஹஸ்பண்டோட கிளம்பிடுறாங்க. அவங்க கிளம்பினதும் ரொம்ப தேங்க்ஸ்மா, பெரிய உதவி பண்ணீங்க அப்படின்னு பில்டிங் ஓனர் ஒய்ஃப் கையெடுத்து கும்பிட, ஐயோ இருக்கட்டுமா அப்படின்னு பாக்யா சொல்ல, நீங்க கொடுத்த பணத்தை கண்டிப்பா திரும்பி கொடுத்துருவேங்கம்மா அப்படின்னு பில்டிங் ஓனர் சொல்ல, பரவாயில்லைங்க சார், பொறுமையா கொடுங்க, நாங்க வர்றோம் அப்படின்னு பாக்யா ஒரு கும்பிட போட்டுட்டு அங்கிருந்து செல்வியோட கிளம்புறாங்க. அவங்க போனதும் இவங்களுக்கு நம்ம குடும்பத்தை பத்தி எதுவும் தெரியாது, நம்ம பொண்ணை இப்பதான் பாக்குறாங்க, ஆனாலும் அவ நல்லா இருக்கணும்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க, அவங்கள நாம அழ வைக்கலாமா அப்படின்னு அந்த லேடி பில்டிங் ஓனர் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. பாக்யாவும் செல்வியும் வந்து கடை முன்னாடி நிக்கிறாங்க. ஆமா, நாம எதுக்கு அந்த பில்டிங் வீடு ஓனர் வீட்டுக்கு போனோம் அப்படின்னு செல்வி கேட்க, ஹோட்டல் விஷயமா பேசுறதுக்குங்கிறாங்க பாக்யா. ஆனா நீ வந்து என்ன பண்ணுன, எதுக்குக்கா அந்த காசை ஓனர் கிட்ட கொடுத்த நீயே? இப்ப நாம குடுக்கற இடத்துலயா இருக்கோம், ஒரே மாசத்துல மூணாவது தடவையா தெருவுக்கு வந்திருக்கோம், அந்த காசு கையில இருந்ததுன்னா நாம ஏதாவது பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு செல்வி கேட்க, அந்த பொண்ணுக்கும் இனியா வயசுதான் இருக்கும். அவளை பார்த்தது எனக்கு டக்குன்னு இனியா ஞாபகம் தான் வந்துச்சு. இனியாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்து அவ வீட்டுக்கு வந்து அழுதுகிட்டு இருந்தா நான் எவ்வளவு துடிச்சு போயிடுவேன் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க பில்டிங் ஓனர் வர்றாரு. சார் வாங்க சார், நீங்க சொன்ன மாதிரியே நாங்க காலி பண்ணிடுறோங்க சார், வண்டிக்கு சொல்லியிருக்கோம், கடையை திறந்து விட்டீங்கன்னா நாங்க எங்க பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிடுறோம் அப்படின்னு பாக்யா சொல்ல அவரு ஷட்டரை திறக்கிறாரு. அவரு கடைக்குள்ள முதல்ல வர பின்னாடியே பாக்யாவும் செல்வியும் வர்றாங்க. பாக்யா ஏக்கமா பாத்துட்டு இருக்க, அக்கா சின்ன வண்டியில இதெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் பத்துமா அப்படின்னு கேட்க, ஆ பத்தும் செல்வி அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ இதெல்லாம் எங்க கொண்டு போய் வைக்க போறேன்னு கேக்குறாங்க செல்வி. அதை இன்னும் யோசிக்கல, பாத்துக்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, ஹோட்டலை நீங்களே நடத்துங்கம்மா, சாவி வாங்கிக்கோங்க, என் பொண்ணை நீங்க முன்ன பின்ன பார்த்ததில்ல, அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னதும் நீங்க யோசிக்காம பணத்தை எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு பில்டிங் ஓனர் சொல்ல, சார் அதுக்காகெல்லாம் ஹோட்டலை நீங்க எங்களை எடுத்து நடத்துங்கன்னு சொல்ல வேண்டாம், அப்படி அவசியமே இல்லை, எதையும் எதிர்பார்த்து நான் பணத்தை கொடுக்கலங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, தெரியுமா, ஆனா ஒரு கஷ்டத்துல உதவுனவங்க கஷ்டப்படுறத பார்க்க மனசு இடம் கொடுக்கலம்மா, நீங்களே தொடர்ந்து ஹோட்டலை நடத்துங்கம்மா, சாவியை வாங்கிக்கோங்கம்மா, சாவியை வாங்கிக்கோங்க அப்படின்னு அவர் சாவியை நீட்ட பாக்யா வாங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு கண்ணுல கண்ணீரே வந்துருது. அப்படியே சாவியை கண்கள்ல ஒத்திக்கிறாங்க. ரொம்ப thanks sir, இனிமே எந்த பிரச்சனையும் வராம நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, சரிங்கம்மா, நீங்க கொடுத்த பணத்தை என்னால உடனே திருப்பி கொடுக்க முடியாது, நீங்க அதை வாடகையில கழிச்சுக்கிறீங்களான்னு அவர் கேட்க, உங்களுக்கு எது வசதியோ அப்படியே செஞ்சிடுறோங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, நாம வாடகையிலேயே கழிச்சுக்கலாமா அப்படின்னு சொல்ல, சரிங்க சார்னு பாக்யா சொல்றாங்க.
நல்லபடியா பிசினஸ பாருங்கம்மா அப்படின்னு அவர் சொல்ல, thanks சார்னு பாக்யா சொல்ல, நான் வரேம்மான்னு அவர் கிளம்பிடுறாரு. மறுநாள் காலையில ஹோட்டலை திறந்துடுறாங்க. பாக்யா ஒரு பாத்திரத்துல கரண்டியை விட்டு கிண்டிட்டு இருக்க, அக்கா சப்பாத்தியை போட்டுடலாமான்னு செல்வி கேக்குறாங்க. இன்னைக்கு வேண்டாம் செல்வி, ஆளுங்க எப்படி வர்றாங்கன்றத பார்த்துட்டு பண்ணலாம், இன்னைக்கு இட்லி தோசையோட நிறுத்திக்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ சரிக்காங்கிறாங்க செல்வி. அப்போ ரெண்டு கஸ்டமர் வர்றாங்க. வாங்க வாங்க உட்காருங்க அப்படிங்கிற பாக்யா, செல்வி இதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வந்து நிக்க, என்னம்மா ஹோட்டலை திறந்துட்டீங்களா அப்படின்னு அவர் கேட்க, ஆ ஆமாங்க சார்ங்கிறாங்க பாக்யா. சாப்பிட என்ன இருக்குன்னு அவர் கேட்க, இட்லி தோசை இருக்கு, சட்னி மட்டும் அரைக்கணும், ஒரு பத்து நிமிஷத்துல பண்ணிடுவோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆப்பம் இல்லையான்னு அவர் கேக்குறாரு. இன்னைக்கு போடலங்க சார்னு பாக்யா சொல்ல, சப்பாத்தின்னு கேக்குறாரு. அதுவும் இன்னைக்கு பண்ணல அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்ப ரெண்டு டீ மட்டும் கொடுங்கிறாரு ஒருத்தர். டீயை கொண்டு வந்து கொடுக்குற பாக்யா, நாளையில இருந்து ஆப்பம் இல்ல சப்பாத்தி கண்டிப்பா இருக்குங்க சார்னு சொல்ல, அதுக்கு நீங்க ஹோட்டலை திறக்கணுமே அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, இனிமே ஹோட்டலை நாங்க மூட மாட்டோங்க சார், ரெகுலரா நீங்க இங்கேயே சாப்பிட வரலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, ரெண்டு நாள் நடத்துனீங்க, நல்லா சாப்பாடு போட்டீங்க, அப்புறம் மூணு நாள் ஹோட்டலை மூடி வச்சுட்டீங்க, எப்படிமா நம்பி ரெகுலரா வர முடியும் சொல்லுங்க அப்படின்னு இன்னொருத்தர் கேக்குறாரு. எங்க கூட வந்துகிட்டு இருந்த ரெண்டு பேருமே வேற ஹோட்டல் தேடி போயிட்டாங்க அப்படின்னு இன்னொருத்தர் சொல்ல, புரியுதுங்க சார், தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன், அதான் ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிட்டோம், இனிமே கண்டிப்பா பண்ண மாட்டோம், நீங்க ரெகுலரா இங்க வரலாம் சரியா அப்படின்னு பாக்யா சொல்ல, சரிங்க மேடம் அப்படின்னு அவங்க டீயை கையில எடுக்க பாக்யா சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.